அன்பான என் பக்தனே, இந்த வீடியோவை தள்ளிவிடாதே. இந்த காட்சி உன் கண்களில் பட்டால் நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசை ஒன்று நிறைவேறப் போகிறது. மன மகிழ்ச்சியுடன் ஓம் சரவணபவா என்று பதிவிடு. வேலவன் உன்னை காப்பான், பயமே. காலை அல்லது மாலை சுத்தமான இடத்தில் முருகன் படத்துக்கு முன் அமர்ந்து சொல்லுங்க. மனதில் முழு பக்தியுடன் சொல்லினாதான் மனம் உருகி வேண்டுதல் சாத்தியம். சரணம் முருகா, சரணம் சரவணபவா, வெற்றிவேல் முருகா ஹரோஹரா. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி சரணம். வேலே வேலே முருகா, அருள் தருவாய். மனம் உருகி வேண்டுகின்றோம். முருகன் அருள் எப்போதும் எங்கும் நிலைக்கட்டும். சரணம் சரணம் முருகா, சரணம் சரணம் சரவணபவா. முருகன் நாமம் ஓதுவோம், வாழ்வு மலரட்டும். வேலவன் உன்னை காப்பான், பயமே. முடிந்தது என நினைத்த இடமே முருகன் தரும் புதிய.